என்னுடைய பேர் ஜோராசா ஜப்சன். அம்மா அப்பா வந்து வயல், அப்பா வயல்லாம் செய்கிறவர், அம்மா வீட்டில் தான். எங்களுடைய ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரும். சைக்கிள்லாம் வந்து வரேன் நான்.
எமது கல்லூரிக்கு தரம் ஆறில் வந்து இணைந்து கொண்ட மாணவன் தரம் பதினொன்று வரை கல்வி கற்ற பொழுது நைனே சித்திகளை பெற்று சாதனை படைத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஜோராசா ஜப்சன். நான் வந்து mullaitivu மாவட்டத்தில் உயிலங்குளம் கிராமத்தில் வசித்து வருகின்றேன். நான் இந்த மாதிரி நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் கணித பாடத்தில் தோற்றி பெரிய சித்திகளை பெற்றுள்ளேன் பெற்றுள்ளேன் mullaitivu மாவட்டத்தில் முதலாம் இடத்திலையும் அகில இலங்கை ரீதியில் அறுபத்தி மூன்று ஆம் இடத்தையும் பெற்றுள்ளேன். எங்களை அம்மா அப்பா வந்து வயல், அப்பா வயல்லாம் செய்கிறவர், அம்மா வீட்டில் தான். எங்களுடைய ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரும். சைக்கிள்லாம் வந்து வரேன் நான், ஸ்கூலுக்கு வரேன் நான். இந்த ஆரம்ப கல்வியை எங்கள் ஊர்லேயே உயிலங்குளம் மாதாக்கா பாடசாலையிலேயே படித்தேன் நான். ஒரு ஆறாம்லேருந்து ஏழு வரைக்கும் மல்லாய் மல்லாய் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலையெல்லாம் படித்தேன் நான். ஓயிலில் நைனே கிடைச்சது. ஓயிலும் பெரும்பாலும் நான் ஓயில் ஓயில் வரைக்கும் நான் டியூஷன் கிளாஸ் அந்த மாதிரிலாம் போனதில்லை. ஸ்கூல் ஸ்கூல் மட்டும்தான். ஏழுக்கு வந்த அப்புறம் தான் மேலதிக வகுப்புன்னு போனான். அதுவும் சூம் கிளாஸ் தான் போனான். சூம் கிளாஸ் யாழ்ப்பாணம் சேராக்களில் படித்தேன் நான். மேத்ஸுக்கு சஜீவன் சார், கெமிஸ்ட்ரிக்கு கலைச்செல்வன் சார், ஃபிசிக்ஸுக்கு ரங்கநாதன் சார். அதனால் நல்ல உதவியாக இருந்தவை. சூம் செயலியோட அங்கே படிக்க ஃபிசிக்ஸுக்கு குமரன் சாரும், கெமிஸ்ட்ரிக்கு டயஸ் சாரும், மேத்ஸுக்கு ரவீந்திரன் சார் பிசிஎம் அவர்கிட்டையும் படித்தான். அதெல்லாம் சொல்லித்தரதெல்லாம் எனக்கு மிகவும் விளங்கக்கூடியதாக இருந்தது. பெரும்பாலும் நான் படிக்கிறது வந்து சுயகல்வி தான். வேறு எந்த கிளாஸுக்கும் போகிற இல்லை, இது மட்டும்தான். ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ் என்று அலையிறது இல்லை. சுயகல்வி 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 செல்ஃப் ஸ்டடி தான். தேவையான டவுட்டுகளை நான் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணுவேன். சில வேளை சில வேளை சம்டைம்ஸ் யூடியூப்ஸில் பார்ப்பேன். சில பேப்பர்கள் டவுன்லோட் பண்ணிலாம் செய்வேன். ஓரளவுக்கு ஐடி நாலேஜ் இருக்குது, தேவையான அளவுக்கு இருக்குது. எங்களோட நெட்ஒர்க் பிரச்சனை தான் இருந்தாலும் அங்கே தங்கி படிக்கிற அளவுக்கு அவ்வளோ வசதி வாய்ப்பு இல்லை இருந்ததால் சூமிலேயே நான் கண்டினியூ பண்ண வலிக்கிட்டேன். இங்கே எங்கள் எங்களுடைய ஸ்கூலில் அதிபர் திரு ஜேசுநானந்தா அதிபர் அவர் வந்து பயங்கர ஹெல்ப்பாக இருந்தார் எனக்கு. எங்களோட நிலைமைக்கு தகுந்த மாதிரி அவர் உதவி செஞ்சவர். எங்களோட கிராமம் வந்து கொஞ்சம் பின்தங்கிய கிராமம் தான், அதுக்கு தகுந்த மாதிரி அவர் செஞ்சவர். எங்களோட குடும்பம், எங்கள் அம்மா அப்பா எல்லாருக்கும் நன்றி. இந்த நிலைமையை கொண்டு வந்ததே அவையில் நான். எதிர்காலத்தில் இப்போ மொரட்டைக்கு போய் இன்ஜினியரிங் செய்ய போகிறேன். என்ன மாதிரி இல்லை இதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கிற பிள்ளைகளும் இருப்பீங்க, இல்லாட்டி இதை விட லோவாக இருக்கிறவங்களும் இருப்பீங்க. எல்லாராலையும் முடியும். ரெண்டு மூணு கிளாஸுக்கு போனால் தான் ஏ எடுக்கலாம், பி எடுக்கலாம், பாஸ் பண்ணலாம்னு நினைக்காதீங்க. சொல்லப்போனால் ரெண்டு மூணு கிளாஸுக்கு போனால் தான் பாஸ் பண்ணுறதே டவுட்டாக இருக்கும். நீங்கள் வந்து முழுக்க முழுக்க சுயகல்வி செல்ஃப் ஸ்டடியவே மேக் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் இருக்கிற டவுட் எல்லாத்தையும் எப்படியாச்சும் கிளியர் பண்ணி கொண்டு போகிறது தான் ஒரு பெஸ்ட் வே. ஒரு பெஸ்ட் வே, ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட்னு சொல்லிடுங்க டயஸ் சார். எல்லாருக்கும் நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய கல்வி பொதுத்தராதர உயர்தர பயிற்சியினுடைய வெளியாகிய பெறுபவர்கள் வரிசையிலே எமது கல்லூரியானது கல்வி பொதுத்தராதர உயர்தர கணித பிரிவிலே எமது கல்லூரியுடைய மாணவன் யோகராசா ஜதுசன் அவர்கள் மாவட்ட ரீதியாக முதல் முதலாவது நிலையை பெற்று தேசிய ரீதியாக அறுபத்தி மூன்றாவது நிலையை பெற்று சாதனை படைத்திருக்கின்றார். இவர் தேசிய ரீதியாக முன்னணியில் திறந்து திகழ்ந்ததோடு மாவட்ட ரீதியாக முன்னணியில் திகழ்வதற்கு இவர் எமது கல்லூரியுடைய ஆசிரியருடைய சிறப்பான வழிகாட்டலை பின்பற்றியவர். எமது கல்லூரிக்கு தரம் ஆறில் வந்து இணைந்து கொண்ட மாணவன் தரம் பதினொன்று வரை கல்வி கற்ற பொழுது நைனே சித்திகளை பெற்று சாதனை படைத்தார். அதே போன்று கல்விப்பத்திரா உயர்தர பிரிவிலேயும் எந்த ஒரு இடங்களுக்கும் நேரடியான அதாவது விசேட வகுப்புகளுக்கு செல்லாது எமது கல்லூரி ஆசிரியருடைய வழிகாட்டலோடு சூம் தொலைக்காட்சியினுடைய உதவியோடு அவர் தனது சுயகற்றல் முயற்சியோடு சிறப்பான முறையிலே அவர் தனது சாதனையை படைத்திருக்கின்றார். உயிலங்குளம் கிராமத்தை நிரந்தர வசிவிடமாகவும் கொண்ட அவர் அவருடைய தாய் தந்தையர்கள் மிகவும் வறுமைப்பட்டவர்கள். அவருடைய தந்தையார் ஒரு கமத்தொழில், தாய் வீட்டுப்பணி. இவ்வாறான சூழலிலே அவருடைய குடும்பம் அவருக்கு தேவையான உதவிகளை வழங்கியது. அவருடைய சொந்த முயற்சி என்பதும் சுய முயற்சி என்பதும் மிக வெகுவாக இருந்ததை நாங்கள் அவதானித்தோம். அவர் கேட்கின்ற நேரமெல்லாம் அவருக்குரிய உதவிகளை கல்லூரி அதிபர் என்ற ரீதியிலே நான் அவரை வழிப்படுத்தியிருந்தேன். அவர் மிக தூர இடம் என்றபடியால் நமது கல்லூரிக்கும் அவருடைய பாடசாலைக்கும் இடையிலே ஏழு எட்டு கிலோமீட்டர்கள் வரை தூரமான இடமாக இருக்கின்ற பொழுது அவர் கேட்கின்ற போதெல்லாம் அவருக்கு தேவையான உச உதவிகளை நாங்கள் செய்து கொடுத்து அவருக்குரிய அனுசரணையாக இருந்தவர்களையும் தொடர்படுத்தி அவர்களோடு இணைத்து எமது கல்லூரி ஆசிரியருடைய வழிகாட்டலுக்குரிய பயிற்சி நேரங்கள் எல்லாம் அவர்களுக்கு சிறப்பான வழிகாட்டலை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அதனுடைய வெளிப்பாடு மிக சிறப்பாக அமைந்தது. எனவே அவரையும் அவரது குடும்பத்தினரையும் இது சார்ந்து உழைத்த எமது கல்லூரிய ஆசிரியர்களையும் நான் மனமாற பாராட்டி வாழ்த்திருப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.